ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபா அப்படின்னாலே அற்புதம் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம அதுலயும் நம்ம பாபா வழித்துணை பாபா எல்லாத்துக்கும் வழி கொடுக்குறாரு அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். என்னன்னா, நம்ம வந்து ஒரு லைவ்ல ஒரு வியாழக்கிழமை லைவ் போடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த லைவ் போடும்போது அதுல கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் ப்ரேயர் போடுறாங்க. அந்த ப்ரேயர் போடும்போது ஒரு இங்க ராணிப்பேட்டையிலேருந்து ஒரு சகோதரி தன்னுடைய மகளுக்கு எக்ஸாம் எழுதுறாரு. என்ன எக்ஸாம்னா, இந்த நீட் எக்ஸாம் எழுதுறாரு. அந்த நீட் எக்ஸாம்ல சக்சஸ் வரணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுறாரு. நம்ம எல்லாரும் பிஸியா இருக்கோம். நான் திடீர்னு அதை பார்த்தேன். அப்ப என்ன செய்யலாம், அவங்க யாரும் தெரியாது, நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, பாபா மட்டும் தெரியும், பாபா உலகத்துக்கே தெரியும். அந்த நேரத்துல அவங்க போட்ட உடனே நீட் எக்ஸாம் எழுதுறாங்க என் மகள், அதுல வந்து சக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னு எழுதுறாங்க. நானும் என்ன செய்யறேன், அந்த நேரத்துல டக்குன்னு உடனே கிடைக்கும் அப்படின்னு நான் போடுறேன். சரி போட்டாச்சு, நாமளும் மறந்துட்டோம், அவங்க மறந்துடுறாங்கன்னு தெரியாது, நம்ம மறந்துட்டோம். அடுத்து ஒரு பூஜை பண்ணும்பொழுது ஒரு தாயும் மகளும் வந்து அப்பாவை வணக்கம் பண்றாங்க, அப்பா கிட்ட தரிசனம் பண்றாங்க, நன்றி சொல்றதுக்கு வராங்க. கையில ஒரு தஸ்தாவேஜ் வச்சிருக்காங்க, ஒரு டாக்குமெண்ட். அது நீட்ல வந்து அவங்க சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கவர்மெண்ட்ல இருந்து அந்த சேர சொல்லிட்டு வந்து ஒரு லெட்டர் கொண்டு வந்து வச்சு பாதத்துல, பாபாவோட பாதத்துல வச்சு நமஸ்காரம் பண்றாங்க. அப்ப வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி, நான் வந்து ப்ரேயர் வந்து இந்த மாதிரி லைவ்ல போகும்போது கீழே கமெண்ட்ல போட்டேன், அந்த கமெண்ட்ல நீங்க பதில் சொன்னீங்க, அதே மாதிரி அப்பா வந்து சக்சஸ் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு போனாங்க. வந்து எங்க இருந்து, ராணிப்பேட்டையில இருந்து வந்தாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பிள்ளைங்களுக்கு படிப்புல நார்வேல இருந்து ஒரு சகோதரி வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்கள உங்களுக்கு நிறைய, அவங்களே நிறைய யூடியூப்ல பேசியிருக்காங்க நார்வேல இருந்து. அதே மாதிரி நிறைய நாடுகள் வந்து வர்றாங்க, ப்ரேயர் பண்றாங்க, சக்சஸ் பண்ணி தராங்க. ஸோ இந்த பிள்ளை பாருங்க, பெங்களூர்ல இருந்து இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி நமக்காக, மகள் தான் நமக்கு மகள், எவ்வளவு பெரிய வயது இருந்தாலும் 82 வயசு இருந்தாலும் மகள் தான் சொல்றாங்க நம்மளுக்கு, அப்பான்னு நம்மளை கூப்பிடுறாங்க. ஏன்னா அப்பா அப்படின்னா சாயப்பா சொல்ற மாதிரி நம்ம சொல்றது நினைக்கிறாங்க. நம்ம அப்பாவுக்கு வேலைக்காரர் தான், அவர் வச்ச அவர் இட்ட கட்டளையை செய்யக்கூடிய நல்ல ஒரு தகுதியை பெற்றிருக்கிற ஒரு பிள்ளை, உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பிள்ளை நம்ம.
சாய்ராம். சாயப்பா, நீங்கள் எங்களுக்கு ஒரு வழித்துணை சாயப்பா இல்லை, எங்களுக்கு வழி நடத்துகிற சாயப்பா. சாயப்பா, என்னுடைய பிரார்த்தனையை நிறைய சரி பண்ணிட்டு வரீங்க. என் சின்ன பொண்ணு உடம்பு சரியில்லாத அப்பா வந்து ஹீல் பண்ணி எக்ஸாமுக்கு ஒவ்வொரு நாளும் ஹீல் பண்ணி அவள் நல்லா மார்க் எடுத்தாள்.
அது உண்மை. அது அது வந்து யாராலையும் அது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவளுக்கு ஃபீவர் இருந்தது. அப்பாவோட ஹீலிங்கில் அவள் எக்ஸாமே போக முடியாத அளவு இருந்தது. எக்ஸாம் எழுதுனா போம்மா தைரியமாக எழுதிட்டு போம்மா, எழுதி எப்படிம்மா எழுதியிருப்பேம்மா, அம்மா ஓகேம்மாம்பா. ஆனால் அப்பாவோட பிளெஸ்ஸிங், அப்பாவோட ஹீலிங்கில் அவளுக்கு நல்ல மார்க்கே வந்திருக்கு. நம்ம சாயப்பா நம்ம கூடயே இருக்காங்க. Thanks அப்பா. எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எப்பா என் பொண்ணு ஜெர்மன் போய் 4 வருஷம் ஆச்சுப்பா, என் பொண்ணு நல்ல ரிசல்ட் வரணும்ப்பா, எம்எஸ் ரிசல்ட் வராமல் கஷ்டப்படுதாப்பா, எது பண்ணாலும் அவங்க குறை சொல்லிகிட்டே இருக்காங்கப்பா, அதை நிவர்த்தி பண்ணித்தாங்கன்னா அப்பாட்ட நான் வந்து செப்டம்பர் எண்டில் சொன்னேன். நவம்பர் ஃபஸ்ட் வீக் என் பொண்ணுக்கு ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள். வேறு லெவல் நம்ம சாயப்பா. Thanks வழித்துணை சாயப்பா. எப்பவும் வழி நடத்தவும் வழி எங்களுக்கு துணையாகவும் எங்கள் பிள்ளைங்களுக்கு துணையாக இருக்கீங்க.